ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களோட டே எப்படி போகுது அப்படிங்கிறதான் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பமும் கிழங்கு கறியும். கிழங்கு கறி அப்படின்னா உருளைக்கிழங்கு குழம்பும் ஆப்பமும் தாங்க செஞ்சிருக்கேன். இது வந்துட்டு பாலப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா நீ அப்பச்சட்டி இல்லாம இல்லாம தோசைக்கல்ல ஊத்துற அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, என்கிட்ட ஆப்பச்சட்டி இல்லை. ஆப்பச்சட்டி இருந்துச்சு, அது நான்ஸ்டிக்ல வச்சிருந்தேன். அது வந்துட்டு சரியில்லை அப்படின்னு தோணுச்சு, அதனால அதை தூக்கி தூர போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் நான் ஆப்பச்சட்டி யூஸ் பண்றது இல்லை. இந்த மாதிரி இண்டாலியத்துல தான் நடுவுல குழி இருக்கிறனால இந்த தோசைக்கல்லவே ஆப்பம், தோசை இதுக்கெல்லாமே பயன்படுத்திட்டு வர்றேன். இரும்பு க தோசைக்கல் இருக்கு, அதுல வந்து சப்பாத்தி, ரொட்டி அந்த மாதிரி அதுல பண்ணிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பையன் வந்துட்டு ரெடி ஆகி வந்துட்டான். சரி ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்துட்டேங்க. அவனுக்கு வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு குழம்பு ரொம்பவே பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காதுங்க. கொஞ்சம் கூட பிடிக்காத ஒரு குழம்பு அப்படின்னா உருளைக்கிழங்கு குழம்பு. உருளைக்கிழம்பு அவன் சாப்பிடவே மாட்டான். அந்த குழம்ப மட்டும் ஊற்றி ஊற்றி அவன் சாப்பிடுவான். ஆனால் பாப்பாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு பிடிக்கும். பாப்பா வந்துட்டு எந்த குழம்புனாலும் அவ சாப்பிட்டு சாப்பிட்டுக்குருவா, அதனால பிரச்சனை இல்லைங்க. குழந்தைகளுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு நானும் வீட்டுக்காருமே கொஞ்சம் பேசிட்டே இருந்தோம். கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு வீட்டுக்கு, அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப பொருள் இல்லாம இருந்தும் நான் அழகா குழம்பு வச்சிருக்கேன், ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் என்ன என்ன சொல்றது என்கிட்ட பேசிட்டே இருந்தாருங்க. ஆஹ் இங்க வந்துட்டு நிறைய மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. எங்கேயும் வெளியில போக முடியாது. எனக்கே வீடியோ எடுக்கவே முடியலங்க. எப்படி வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி மழை. அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயுமே போக முடியல. பூரா செகதியா நனைஞ்சுக்கிட்டு. சரி இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் வெறிச்சிருந்துச்சு. நான் இப்ப எடிட் பண்றேன் பாத்தீங்களா, இந்த டயத்துல மழை பயங்கரமா அடிக்குதுங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லாவே மழை பெய்யுங்க. பாப்பாவுமே போய் தலை சீவி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பாப்பாவுக்கு வந்துட்டு நான் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி தாங்க தலையில எண்ணெய் ஆயில் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வர்றேன். உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த எண்ணெய் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்தா சொல்லுங்க. கருஞ்சீரகம், செம்பருத்தி, கட்டார் வாழை, ஆஹ் கையுன்யம், செத்தி இதெல்லாம் போட்டு தான் எண்ணெய் காய்ச்சிருவோம். உங்களுக்கு யாருக்காவது இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் வந்துட்டு அந்த எண்ணெய் காய்ச்சுற வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ வந்து ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்குமே காய்ச்சி கொடுக்கணுங்க. பக்கத்தில் உள்ளவங்க தான், தெரிஞ்சவங்க தான், அவங்களுக்கு எண்ணெய் காய்ச்சி கொடுக்கணும்.
என் பையங்களை பசங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு கோயிலில் வந்துட்டு கிளாஸ் இருக்குங்க, ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு கடைக்கு போயிட்டு போயிடுவார். பசங்க எப்படி நடந்து வந்துடுவாங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு பாதை இருக்குது, ஷார்ட்கட்டாக இப்படி போயிடலாம் வரலாம். வண்டியில் போகும்போது மட்டும் இப்படி சுற்றி போகணுங்க. அதனால் அவங்க போயிட்டு வந்துடுவாங்க. சரி, கொஞ்ச நேரம் நானும் உட்காந்து ஃபோனெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஃபோன் வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ரொம்ப சோம்பேறி ஆக்குதோன்னு எனக்கு தோணுது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு டைம் பாஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும் ஃபோன் யூஸ் பண்ணுங்க. நான் வந்து இன்னைக்கு இது உங்களுக்கு வந்து பாவைக்காய் வந்து கேரளாவில் வந்து அந்த சூப்பராக பொ துவரன் வைப்பாங்க. துவரன் அப்படின்னா பொரியல். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? என்னென்னா பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க, சமைக்கிறதுக்கே சங்கடப்படுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நானுமே அப்படி தான் இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி நான் சமைச்சு சாப்பிட்டதுலேருந்து பாவக்காய் வந்து என் குழந்தைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, குழந்தைகளுக்கே விருப்பம் வருது அப்படின்னா நம்ம பெரியவங்க அதை விட விரும்பி சாப்பிடுவோம் இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து பாவக்காவை வந்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முதல்ல கல்லுப்பு வந்து அந்த தண்ணியில் சேர்த்துருக்கேன். பாவக்காய் வந்து நீங்கள் ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க தனியாகவே, அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணுவேன். இங்கே வந்துட்டு அதுக்கு பேர் கொத்தி அரிஞ்செடுக்குகா அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். அந்த மாதிரி குட்டியாக பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்துட்டு இந்த உப்பு தண்ணியில் போட்டோம்ல, அதை நல்லா பிசைஞ்சு மாற்றிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுலேயுமே ஒரு அலச அலசணுங்க. காய்கறி எல்லாம் பல இடத்துல போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. மருந்தெல்லாம் அடிக்காமல் இப்போ எல்லாம் எதுவுமே கிடைக்கிறதே இல்லை. அதனால நீங்கள் எந்த இது எடுத்தாலுமே நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நம்ம எடுத்துட்டோம். அதுக்கு நல்லா தேங்காய் துருவல் வந்து எவ்வளோக்கு அளவு சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாவக்காய் உப்பு தண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுக்கும் போதே அந்த ரொம்ப அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் போயிருங்க. அந்த இருந்தாலும் பாதி கசப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் தெரியாது. அதுக்கு வந்துட்டு நம்ம பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, உரப்புக்கு வந்து பச்சை மிளகா நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் அவ்வளோதான். கொஞ்சம் மிளகா கருவேப்பிலை மேலாக சேர்த்துக்கோங்க. கடுகு தாளிக்கும் போது போடலாம்லப்பா அப்படின்னா அவங்க விருப்பம், அப்படி இருந்தால் நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து இது கூடவே தான் வச்சுருக்கேன். நான் வந்துட்டு அதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. பசங்க போனதுலேருந்து கதவெல்லாம் அடைக்காம தான் இருந்தேன். என்னென்னா நம்ம கிச்சனுக்குள்ளே இருப்போம், ஃப்ரெண்டில் கதவு திறந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம கவனிக்க மாட்டோம்ல. அதனால நான் போய் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு டோர் லாக் பண்ணிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேங்க. இனி என்னப்பா சமையல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, பாவக்காய், தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இவ்வளவு இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் எதுவோ அதவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இங்கே வந்துட்டு பெரும்பாலும் முக்கால் பாகமுமே தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கிறோம். எனக்கு நல்லெண்ணெயில சமைக்கணும்னு ஆசை தாங்க. ஊருக்கு வந்தால், தேனிக்கு வந்தால் தான் வாங்கிட்டு வரணுங்க. தேனிக்கு வந்தே கொள்ள நாள் ஆச்சு, ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆசை ஆசையாக இருக்குது, வருவோம், கூடிய சீக்கிரமே வரணும். ம் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும்தாங்க நான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கல. மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் எதுவுமே இதுக்கு சேர்க்க வேணாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. நான் அப்படியே சேர்ப்பேன். இன்றைக்கி அப்படிலாம் எதுவுமே சேர்க்கலை. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்த உடனே அதில் வந்துட்டு நம்ம பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி மூடி வச்சிடணும். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி தண்ணி நம்ம அலசி நல்லா புழிஞ்சு எடுத்துருக்கிறனால அதில் தண்ணி விட்டு வேகுங்க. அது அங்கே வெந்துட்டே இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சா மறுபடியும் ஃபோன் எடுத்து பார்த்தேன். என்ன பார்த்தேன்? நீங்கள் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட்டும் பார்த்துட்டு இருந்தேங்க. நான் என்னோட வீடு வளர்ந்த வீடுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி. இதை விட ஒருத்தவங்களுக்கு வேறு என்ன வேணும்? இப்படி ஒரு ஆறுதல் சொல்ல நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க, சங்கட்டமே இல்லை. அப்புறம் வந்து என்னோட நான் வந்து ஸ்டோரி வந்து எழுதிட்டே இருக்கேன் இல்லையா கம்யூனிட்டி போஸ்ட்டில். அப்போ ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வீடியோவும் எடுத்து இதையும் சொல்லுங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக நான் அப்படியே நீ சொல்லட்டுமா, ஸ்டோரி சொல்லும் போது அப்படியே சொல்கிறேன். எனக்கு ஒரு சில கமெண்டெல்லாம் படிக்கும் போது எனக்கு அழுகையாக வந்துச்சுங்க. நம்ம மேலே எவ்வளோ பாசம், எவ்வளோ அக்கறையாக பேசுகிறாங்களே, உங்களெல்லாம் ஒரு தடவை கூட நான் நேரில் பார்த்ததில்ல. என்ன நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் உங்களை பார்த்ததில்ல. இருந்தாலும் சரி நம்ம வீட்டு பிள்ளை தானே அப்படின்னு நினச்சி நீங்களும் உங்கள் அன்பும் எல்லாமே எனக்கு பெரிய ஒரு கிஃப்டாக கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நீங்கள் தான் இது ஒவ்வொருத்தரும் உங்கள் ஒவ்வொருத்தவங்க கமெண்ட்டும் நான் பார்த்து படித்து ரிப்ளை கொடுக்காம இருக்க மாட்டேங்க. கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், நான் ரிப்ளை எல்லாம் கமெண்ட் போட்டால் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. சிலர் செல்லமாக கூப்பிடுவீங்க, எல்லாருமே எல் நல்ல விதமாக தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறது தான் மெயினாகவே அவங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு இதாக போகிறதுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த விதத்தில் நீங்கள் எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்டுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நன்றி சொல்லி பிரிச்சிடாதப்பா அப்படின்லாம் சொல்லாதீங்க. உங்கள் அன்பை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, என்னோட அன்பை நானும் வெளிப்படுத்த வேண்டாமா? அதனால தான் நன்றி சொன்னேன். நீங்கள் என் நன்றியை நீங்கள் ஏற்றுக்கிட்டு மறுபடியும் கமெண்ட் எல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி ம் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா?
சந்தோஷமா இருக்கும். சில கமெண்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ச- நான் வந்து எப்படி ஆளுன்னு தெரியுமாங்க, யாராச்சும் அழுதா அது யார் எவருன்னு கூட வேண்டாம். இப்போ டிவி பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலெல்லாம் யாராவது அழுதா நானும் சேர்ந்தே அழுதுருவேன். அதில் பயங்கரமாக யாரும் யாராவது பக்கத்தில் இருந்து நல்லா சிரித்து சந்தோஷமாக இருந்தால் அந்த சந்தோஷத்தில் நானுமே எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு குணமாக ஆகி போச்சுங்க. என்ன பண்ணுறது, அதெல்லாம் மாற்ற முடியாது. நம்ம பாவக்காய் வந்துட்டு வெந்துருச்சுங்க, முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ தான் நான் உப்பு பார்த்தேன். உப்பு தண்ணியில் போட்டு புழிஞ்சு தானே எடுத்தோம், அப்புறம் எதுக்குப்பா உப்பு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி இருந்தாலுமேவும் நம்ம உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தாம தான் இருக்கும். கண்டிப்பாக அதையும் சேர்த்துக்கிறணுங்க. என்னங்க பாவக்காய் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி வந்துட்டு இந்த குட்டி குட்டி நெத்தோலி மீன் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒழுகா மீன் அப்படின்னு. அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோ எடுக்கலை. ஒழுக மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு என் வீட்டுக்காரு, அதையுமே ஃப்ரை பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அப்போ இன்றைக்கி பாவக்காய் துவரன், ஒழுக மீன் ஃப்ரை பண்ணது, இது வச்சு தான் சாப்பிடணும். இது பாவக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி இதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வேலைகள் இருக்குது. சாதமுமே ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. குத்தரிசி சோறு தான். ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்கள் சோறை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு. சகோதரி அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, நல்லா தான் இருக்கும். ஒவ்வொன்றும் நம்ம சாப்பிடாத வரைக்கும் தான் அது பயங்கரமான விஷயம். சாப்பிட்டோம்னா அது நல்லா தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் கழுவுற வேலை, துணி துவைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. குழந்தைங்க வரங்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இனி உள்ள டைம் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. நம்ம கொழுவா ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. என்னங்க வீடியோலாம் பிடிச்சிருக்கு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.